அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சனி வலுத்த ஜாதகர்களுக்கு ஏன் தான் செய்கிற வேலை பிடிக்காமல் போகுது, ஏன் திடீர்னு வேலையை விட்டுடுறாங்க, ஏன் செய்கிற தொழிலை விட்டுட்டு வெளியே வந்துடுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அனலைசிஸ் பண்ணுவோம். அதோட எப்படி அந்த வேலையை புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து செய்கிறது, அதே போல் அந்த வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி சனி வலுத்த ஜாதகர்களுக்கு எப்படியான நேச்சர் செட் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில் சூஸ் பண்ணி அந்த வேலைக்கு போகிறது, அந்த தொழிலை செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சனி வலுத்த ஜாதகர்கள் அப்படின்னா என்னென்னா, லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட சனி நேரடியாக தொடர்பு கொள்வது, இல்லைன்னா சனி தசை நடக்கிறது, இல்லைன்னா ஜாதகத்தில் சனி சுப கிரகங்களோட தொடர்பு பெற்று வலிமையாக இருக்கிறது, மரபணு ஜோதிட முறையில் சனியோட கர்மப்பதிவை வாங்கியிருக்கிறது. இப்படியான அமைப்புகள் இருக்கிற ஜாதகர்களுக்கு சனியோட தன்மை அதிகமாக இருக்கும். இதில் 1 2 3 சேர்ந்து இருக்கும்போது எந்தளவு அதிகமாக இருக்கோ அந்தளவு சனியோட நேச்சர் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இப்போது இந்த பிரபஞ்சத்தில், இந்த சமூகத்தில், தொழில் உலகத்தில் எல்லாருமே எல்லா விதமான வேலையும் செய்யலாம். அதில் எந்த தவறும் இல்லை, அதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. எல்லாரும் எல்லா வேலைகளை, செயல்களை, தொழில்களை செய்கிறதுக்கு எலிஜிபிளானவங்க தான். ஏன்னா பன்மயத்தன்மையோட எல்லாருமே எல்லா செயல்களிலுமே முடிந்தளவு ஈடுபட்டால் தான் அது பன்மயத்தன்மையோட இந்த பிரபஞ்சம், இந்த உலக வாழ்க்கை சுமூகமாக இயங்கும். அது வேற விஷயம். பட் ஆனால் இப்போ இருக்கிற தொழில் உலகத்தில், தொழில் வாழ்க்கையில், வேலையில் எல்லாருமே எல்லா விஷயத்தையுமே தொடர்ந்து செய்ய முடியாது. ஏன்னா இமீடியட்டான ரிசல்ட் வேணும், ப்ரொடக்ஷன் வேணும், அவுட்புட் வேணும், கிளைண்ட்டுக்கு கஸ்டமருக்கு சரியான ப்ராடக்டை சர்வீஸை கொடுக்கணும். ஸோ கரெக்டாக செய்கிற நபர்கள், பொருத்தமான நபர்கள் வேணும். ஏன் பொருத்தமான நபர்கள் வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, எல்லாருமே எல்லா வேலைகளையும் செய்ய தகுதியானவர்கள் தான் அப்படின்னாலும் ஒரு சில சுச்சுவேஷனில், அதாவது ஒரு ப்ரெஷர் வரும்போது, இல்லைன்னா தீவிரமாக ரொம்ப ஆழமாக அந்த வேலையில் அந்த தொழிலில் ஈடுபடும் போது, அல்லது அந்த தொழிலில் க்ரியேட்டிவிட்டி தேவைப்படும் போது, அல்லது அந்த வேலையில் தொழிலில் தீவிரமாக இயங்கணும் அப்படின்னும் போது, அந்த நேச்சர் இருக்கிற ஒரு நபர் வந்து வேலை செய்யும்போது, தொழில் பண்ணும்போது தான் அதை பெர்ஃபெக்டாக சரியாக முடிக்க முடியும். அதனால தான் முடிஞ்சளவு எந்த அளவுக்கு அந்த வேலைக்கும் தொழிலுக்கும் அந்த நபருக்கும் மேட்ச் ஆகுது, ஒத்திசைவாக இருக்குது, பொருந்துது அப்படிங்கிறத பார்த்து அதை சரியான நபர்கள் செய்யும்போது அதில் ஜெயிக்க முடியும். இப்போது உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன், அறிவு தேவைப்படுற இடத்துல, அதாவது அறிவு தேவைப்படுற தொழிலில் வேலையில் மனசு அதிகமாக தேவைப்படாது. இதை கிரகத்தில் புதன் தேவைப்படுற இடத்துல சந்திரன் தேவைப்படாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி தான் வேகம், துரிதம், செயல்பாடு தேவைப்படுற இடத்துல மெதுவாக நிலைத்த நீடித்த பொறுமையான உழைப்பு தேவைப்படாது. இதை நம்ம கிரகத்தில் செவ்வாய் தேவை, சனி தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஆசை அதிக தேவை இருக்கிற ஒரு இடத்துல போதும் அப்படிங்கிற மனநிலை இருக்கக்கூடாது. இதைத்தான் நம்ம ராகு இருக்கிற இடத்துல கேது இருக்காது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஒரு தேவைக்கு பொருத்தமான தன்மையுடைய நபர்கள் இருக்கணும் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற ஒரு முக்கியமான விதிமுறை. இப்போது சனி ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்குது அப்படின்னா அவங்க எந்த மாதிரி சுச்சுவேஷனெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது, எந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்து அந்த வேலையை விட்டு, அந்த இடத்த விட்டு, அந்த தொழிலை விட்டு வெளியே வந்துடுவாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம சொல்லப்படுற சில விஷயங்களை நம்ம கவனிக்கும்போது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும்போது, மாற்றிக்கும்போது அந்த தொழிலில் தொடர்ந்து இயங்குறதுக்கு, அந்த வேலையில் தொடர்ந்து இயங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அல்லது சரியான டிசிஷன் எடுத்து, சரியான முடிவை எடுத்து நமக்கு தகுதியான, நமக்கு பொருத்தமான வேலைக்கு போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் முக்கியமாக முதல்ல நிற்கிறது என்ன அப்படின்னா, குயிக்காக செய்கிற வேலை, ஸ்பீடாக செய்கிற வேலை, உடனே ரிசல்ட் வேணும் அப்படிங்கிற வேகத்தை, துரிதத்தை முன்னிறுத்துகிற ஒரு வேலை தொழிலை சனி வலுத்தவர்கள் தொடர்ந்து செய்ய முடியாது. அப்படியான செயல்பாடுகள் இருக்கிற வேலையிலேயோ தொழிலையோ சனி வலுத்தவர்கள் தொடர்ந்து செயல்பட வேண்டாம், அதை தவிர்த்துக்கலாம். அல்லது உங்கள் தொழிலில் அந்த இடத்துக்கு வேற ஒரு நபரை போட்டு அந்த வேலையை முடிச்சுக்கலாம். ஏன்னா சனிக்கு நிதானமான, நிலைத்த, நீடித்த, பொறுமையாக, ஆனால் நீண்ட நேரத்துக்கு அதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கிற ஒரு கேரக்டர் தான் இருக்குது. அதை போய் வேகத்துக்கு உட்படுத்தணும் அப்படின்னா அது சனிக்கு ஆப்போசிட் நேச்சராக இருக்கும். ஸோ அன்கம்ஃபர்டபுளாக அது ஃபீல் பண்ணும். அடுத்து நிர்பந்தம் சனி வலுத்தவர்களுக்கு பிடிக்காது. மற்ற கிரகம் வலுத்தவங்களுக்கும் நிர்பந்தம் பிடிக்காது தான். ஆனால் மற்ற கிரகம் வலுத்தவங்க, இப்போ சூரியன் வலுத்தவங்க, குரு வலுத்தவங்க, செவ்வாய் வலுத்தவங்க, சுக்கிரன் வலுத்தவங்க எல்லாமே அந்த நிர்பந்தத்தில் என்ன செய்யணுன்றதை பார்த்து டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு போயிடுவாங்க. அல்லது வேற ஒரு ஆள்கிட்ட அந்த வேலையை தலையில் கட்டிட்டு அதை செஞ்சு முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் சனி வளர்த்தவர்கள் நிர்பந்தத்தில் சமாளிக்க தெரியாமல், சமாளிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு ஒரு அழுத்தத்திற்கு உட்பட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வேலையை செய்கிறதா இருக்கும். ஸோ இப்படியான சூழ்நிலைகளில் சனி வளர்த்தவங்க இருக்கிறது கொஞ்சம் சிரமம். நிர்பந்தம் அப்படின்னா என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட டைமில் குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட மாதிரி குறிப்பிட்ட நபர்களோட டக்கு டக்குன்னு செய்யணும், அல்லது எவ்வளோ ப்ரெஷர் வந்தாலும் செய்யணும், அல்லது எவ்வளோ உடல் உழைப்பு வந்தாலும் செய்யணும் அப்படின்னு ஏதோ ஒன்றில், அது வேகம்தான் இல்லை, நேரம்தான் இல்லை, நபர் தான் இல்லை, ஏதோ ஒன்னோட நிர்பந்திக்கிற மாதிரியான வேலைகளை, தொழில்களை அவர் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்ல வர்றது. அடுத்து ரொம்ப கிரியேட்டிவிட்டி இருக்கிற மாதிரியான வேலை, புதுமையை ஏற்படுத்துகிற மாதிரியான வேலை, யோசித்து பிளான் பண்ணி சரியான விஷயத்தை செஞ்சு ஒரு வேலையை முடிக்கிற மாதிரியான வேலை அல்லது தொழில். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஐடியில் கோடிங் பண்ணுறதா இருக்கட்டும், டெக்ஸ்டைலில் காஸ்டியூம் டிசைனாக இருக்கட்டும், எஜுகேஷனில், பேங்கிங்கில், எதுவாக இருந்தாலும் கிரியேட்டிவிட்டி, புதுமை, புதிய செயல்கள், இனிமே தான் யோசித்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வேலைகள், செயல்கள், தொழில்கள் இருக்கிற ஒரு இடத்துல சனி வலுத்தவர்கள் பெர்ஃபெக்டாக சரியாக சூட் ஆக மாட்டாங்க. ஏன் சூட் ஆக மாட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு குறிப்பிட்ட டைம் தேவை, அதே மாதிரி குறிப்பிட்ட ஃப்ரீடம், ஸ்பேஸ் தேவை. அவங்களுக்கு நிர்பந்தமோ கண்டிஷன்ஸோ அல்லது அழுத்தமோ அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து கிரியேட்டிவிட்டி சரியாக வெளிப்படாது. இதுவே சூரியன் கிட்டேயோ புதன் கிட்டேயோ சுக்கிரன் கிட்டேயோ நீங்கள் இப்படி ஒரு சுச்சுவேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க முடிஞ்ச அளவு குயிக்காக செஞ்சு முடிச்சிருவாங்க, கிரியேட்டிவிட்டி உடனே வரும். அதுவும் புதன் சுக்கிரனுக்கெல்லாம் உடனே வரும். ஆனால் சனிக்கு உடனே வராது, அதுக்கான டைம் கேட்கும்.
ஸோ பொறுமையாக டைம் எடுத்து பண்ணுற அளவு இப்போ இருக்கிற தொழில் சூழல், வேலை சூழல் இல்லை. அப்போது அங்கே முரண்பாடாக இருக்கும். தனியாக ஃப்ரீலான்சிங் ஏதாவது பண்ணால் மட்டும்தான் அது மிகச்சரியாக வரும். ஸோ அதிகமான க்ரியேட்டிவிட்டி இருக்கிற ஃபீல்டில் சனி வலுத்தவர்கள் தொடர்ந்து இருக்க வேணாம். ஆனால் டைமும் ஸ்பேஸும் கொடுத்து இதை நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுங்க, நல்லா அந்த வேலையை ஃபினிஷ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது பக்காவாக கரெக்டாக எந்த பிசுறும் இல்லாமல் சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. அந்த நேச்சர் அவங்கக்கிட்ட இருக்குது. அடுத்து மேன் பவர் ஹேண்ட்லிங். இந்த ஆளுங்களை மேனேஜ் பண்ணுற ஒரு வேலைகளை மேனேஜ்மெண்ட் நிர்வாகத்துறையில் தனக்கு கீழேயோ தனக்கு மேலேயோ இருக்கிற நபர்கள் கூட கம்யூனிகேட் பண்ணி மேனேஜ்மெண்ட் பண்ணுற மாதிரியான வேலையில் தொழிலில் நீங்கள் இருக்கிறது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா சனிக்கு எல்லாரையும் நிர்வாகம் பண்ணி எல்லாரையும் ஹேண்டில் பண்ணி எல்லார்கிட்டருந்தும் வேலை வாங்குகிற திறன் சற்று குறைவு. சூரியனுக்கோ செவ்வாய்க்கோ புதனுக்கோ சுக்கிரனுக்கோ குருவுக்கோ இருக்கிற அளவு சனிக்கு இல்லை. சுத்தமாக இல்லை அப்படின்னு இல்லை, ஆனால் குறைவு அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர்றது. ஸோ சனி வளர்த்தவங்க மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் மேன் பவர் ஹேண்ட்லிங்கில் இருக்கிறது அதுவும் அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், தொடர்ந்து செய்ய முடியாது அப்படிங்கிறத சொல்ல வர்றோம். இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம முன்னாடி வீடியோக்கள்லேயே நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். சனிக்கு ஒத்திசைவாக இணைந்து துணை புரிகிற நேச்சர் அதிகமாக இருக்குது. அசிஸ்ட் நேச்சர், ஹெல்ப் பண்ணுற ஒரு செயலுக்கு பின்னாடி இருக்கிற அத்தனை செயல்களையும் துணை செயல்களையும் செய்கிற நேச்சர் இருக்குது. முன்னின்று வழிநடத்துகிற நேச்சர் சற்று குறைவு அப்படிங்கிற ஒரு தன்மையை விளக்கியிருக்கோம். ஸோ இதனால தான் மேன் பவர் ஹேண்ட்லிங் சனி வளர்த்தவர்களுக்கு வேணாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். வேணான்னா வேணாம்னு இல்லை, தொடர்ந்து செய்ய முடியாது. அடுத்து மல்டி டாஸ்கிங். ஒரே டைமில் வேறு வேறு வேலைகளை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒர்க்கை அட் அ டைமில் அல்லது ஒரே நேரங்களில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா அப்படி ஒரு சுச்சுவேஷனில் சனி வளர்த்தவர்கள் இருக்கிறது சிரமம். ஏன்னா சனிக்கு ஆல்ரெடி ஒரு வேலை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நிர்ணயித்து வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அதை போய் சூப்பராக செய்யும். அதை பொறுமையாக, அதை நிதானமாக, அதை ரொம்ப நேரத்துக்கு சூப்பராக செய்யும். ஆல்ரெடி அந்த வேலையை அந்த செயலை டிசைன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது சனிக்கு பிடித்தமான ஒரு வேலை. அதே மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் மெஷின் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மெஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அதுக்கான ப்ரொசீஜர் ஆல்ரெடி இருக்குது, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் நல்லாவே தெரியும் அவருக்கு. ஸோ அதை போய் அவர் பொறுமையாக நல்லா திறம்பட அதை ஆப்ரேட் பண்ணி ப்ரொடக்ஷனில் அவுட்புட்டை எடுப்பார். ஸோ ஆல்ரெடி டிசைன் பண்ணப்பட்ட ஒன்று, ஆல்ரெடி வரையறுக்கப்பட்ட ஒரு செயலை, வேலையை, தொழிலை இவர் சிறப்பாக செய்வார். அதே மாதிரி சனிக்கு இருக்கிற ஒரு கேரக்டர் என்னென்னா, எனக்கு இந்த வேலை கொடுத்துட்டீங்களே, இதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்களே, இதை நான் நல்லா செஞ்சு கொடுக்குறேன், இதை நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன், என்கிட்ட வந்து இந்த வேலை பண்ணு, அந்த வேலையை பாரு, அவர்கிட்ட பேசு அப்படின்னு மாற்றி மாற்றி வேலை சொல்லாதீங்க. ஒரு வேலையை ஒப்படைச்சா அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண விடுங்க அப்படின்னு சனி வளர்த்தவர்கள் பேசுவாங்க. ஏன்னா அந்த ஒன்னோட ஆழமான செயல்பாடுகளில் ஈடுபாடு கொண்டு செயல்படுவாங்களே தவிர ஒரே டயத்தில் மல்டி டாஸ்கிங்கில் அவருக்கு விருப்பம் ஆர்வம் இருக்காது, கான்சன்ட்ரேஷன் போகாது அல்லது குறைவாக போகும். ஸோ மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிற இடத்துல சனி வளர்த்தவர்கள் வேலை செய்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அடுத்து அதிகாரத்தை நிரூபிக்கிற இடத்துல, ஈகோ அதிகமாக இருக்கிற நபர்கள் இருக்கிற இடத்துல சனி வளர்த்தவர்கள் வேலை செய்ய முடியாது. வேலை செய்ய முடியாதுன்னா ஒன்று அவங்கக்கிட்ட அடிபணிஞ்சு ஒரு அடிமை மாதிரி இருப்பாங்க, இல்லைன்னா சண்டை போட்டுட்டு பிடிக்காமல் வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா சனிக்கு அதிகாரம், ஈகோ, ஆளுமை செய்கிறது, நான் சொல்கிறத கேளு, நான் தான் கரெக்டு அப்படின்னு தன்னை முன்னிறுத்துகிற செயல் எல்லாமே சனிக்கு அவ்வளோவா பிடிக்காது. அதை தொடர்ந்து செய்கிறவங்க கிட்ட முரணாகவே இருப்பாங்க. ஸோ அப்படியான சூழலையும் சனி இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ இப்போ நம்ம சொன்ன லிஸ்ட்டில் எல்லாத்துலேயுமே எந்த அளவுக்கு சனி வலுத்திருக்கோ அந்த அளவு இந்த கேரக்டர்கள் வெளிப்படும். கூட எந்த கிரகம் சேர்ந்துருக்கோ, இப்போ ஒருத்தருக்கு ஒரு கிரகம் தான் வலுத்திருக்கணும்னு அவசியம் இல்லை, இன்னொரு கிரகமும் வலுத்திருக்கலாம். அது எந்த அளவு வலுத்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இந்த சொன்ன பலன்களில் வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வேலை அல்லது தொழிலை தேர்ந்தெடுக்கும் போது அல்லது இருக்கிற வேலையில் இருக்கிற தொழிலில் எப்படியான சூழல் இருக்குது, உங்கள் நேச்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை சரியாக பொருத்தும் போது அல்லது சரியான புரிதலை உள்ளே கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வேலையை அந்த தொழிலை நீங்கள் நல்லா செய்ய முடியும். ஒன்று, நீங்கள் அதில் நல்லா செய்வீங்க, நல்லா ஈடுபடுவீங்க. இல்லைன்னா உங்களுக்கு பொருத்தமான துறையை வேலையை நோக்கி போயிடுவீங்க. பொருந்தாமல் இருந்துக்கிட்டு அங்கே சண்டை போட்டுக்கிட்டு வேறு வழி இல்லாமல் இப்போ இருக்கிற ப்ரெஷரான சுச்சுவேஷனில் சிக்கிட்டு கஷ்டப்படுறத பண்ண மாட்டீங்க. ஸோ இதனால தான் ஹெச்ஆர் எல்லாமே இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்க எடுக்கிற போஸ்டிங்கான நேச்சர் அவங்கக்கிட்ட இருக்கான்றதை பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு ப்ரெசன்டேஷன், டிசைனிங் ஸ்கில் இருக்கா அப்படிங்கிறத அந்த கேண்டிடேட் கிட்ட செக் பண்ணுவாங்க. நம்ம என்ன செக் பண்ணுவோம், சுக்கிரன் வலிமையாக இருக்கான்னு பார்ப்போம். அப்போது சுக்கிரன் வலிமையாக இருந்தால் அந்த வேலைக்கு அவர் பொருத்தம். ஒரு கேரிங்கான ஒரு ஹவுஸ் கீப்பிங், ஹாஸ்பிட்டாலிட்டி, விருந்தோம்பல், ரொம்ப அக்கறையாக ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து செய்கிற மாதிரியான, இப்போ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில், ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில், ஃபுட் இண்டஸ்ட்ரியில் ஒரு கேரிங்கோடு செயல்படுற மாதிரியான வேலை இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த வேலைக்கு ஹெச்ஆர் எப்படி எதிர்பார்ப்பார்? கேரிங்கான கேரக்டர் இருக்கா அந்த கேண்டிடேட் கிட்ட, ஒரு விருந்தோம்பல் பண்பு, சுமூகமாக எதையும் அனுசரித்து போகிற மாதிரியான பண்பு இருக்கா அப்படின்னு அந்த கேண்டிடேட் கிட்ட செக் பண்ணுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், சந்திரன் வலிமையாக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அதை பார்த்தே நம்ம சொல்லிடலாம் இவர் கேர் பண்ணுறதுக்கு எலிஜிபிளான ஆள் தான் அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஒரு ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்குது, ஒரு மெஷின் இருக்குது, அல்லது ஒரு ஆல்ரெடி டிசைன் பண்ணப்பட்ட ஒர்க் இருக்குது. நீங்கள் போய் பொறுமையாக செஞ்சாலும் அதை செஞ்சு முடிச்சிருங்க, பெஸ்ட்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலை இருக்குது ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியில், ஏதோ ஒரு ப்ராடக்டில். ஸோ அப்படியான வேலைக்கு நீங்கள் பொறுமையாக எல்லாத்தையும் பார்த்து செஞ்சு பக்காவாக முடிப்பீங்களா அப்படிங்கிறத ஹெச்ஆர் செக் பண்ணுவாங்க. நம்ம அது சனி வலுத்திருந்தால் இவர் அந்த ஜாபுக்கு சூட்டபிள் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். அதே மாதிரி தான் சீக்கிரமாக பக்காவாக செஞ்சிடணும், மேன் பவர் ஹேண்ட்லிங்லாம் இப்போ திறமாக இருக்கணும், எல்லார்கிட்ட இருந்தும் எல்லா வேலையும் வாங்கிடணும் அப்படிங்கிற கேரக்டர் இருக்கா அப்படின்னு ஹெச்ஆர் செக் பண்ணுவாங்க இன்டர்வியூவில். நம்ம சூரியன் செவ்வாய் வலிமையாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஓகே வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத டிக் பண்ணி இவர் இதுக்கு பொருந்துவார் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ நேச்சர் தொன்று தொட்டு பல ஆயிரம் வருஷமாக ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயுமே இருக்குது. தொழிலும் வேலையும் செயல்பாடுகளும் என்விரான்மெண்ட்டும் அப்போ அப்போ மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இருக்கிற தொழில், இப்போ இருக்கிற படிப்பு இப்போ இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி இன்னொரு 5 வருஷத்தில் 10 வருஷத்தில் இருக்காது. ஆனால் நேச்சர் அப்படியே இருக்கும். ஸோ உங்கள் நேச்சரை மொதல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி தொழிலை வேலையை முடிஞ்ச அளவு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். எல்லாரும் பெர்ஃபெக்டாக ஏற்ற தொழில் தான் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. அப்படி இப்போ கரண்ட் சுச்சுவேஷனும் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவு அந்த பாதையில் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிற சஜஷன். இந்த வீடியோ பற்றின இந்த கருத்துக்கள் பற்றின உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு கரியர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.